Sindhu பைரவியில் இன்னைக்கான ப்ரோமோ என்னன்னு பார்க்கணுன்னா, மகா வந்து அன்னபூர்ணி கிட்ட போய் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை பிடிக்கல எனக்கு, அவங்க நல்லா இல்லை, காயத்ரிக்கு இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மாப்பிள்ளை ரொம்ப கம்மியாக சம்பாதிக்கிறாங்க, வாடகை வீட்டில் இருக்காங்க, சின்ன வீடு, காயத்ரி போய் அங்கே எப்படி இருப்பா, வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவள் அதை கேட்ட அன்னபூர்ணி, இல்லை இல்லை காயத்ரிக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மாப்பிள்ளைய, பைரவி அப்படிப்பட்ட ஒரு நல்ல மாப்பிள்ளையே கண்டுபிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காயத்ரி வசதியாக வாழ்ந்த பொண்ணு, அவள் எப்படி அங்கே போய் இருப்பா அப்படின்னு சொல்லி திரும்பியும் சொல்கிறாங்க. நம்ம பேசாமல் இசக்கிக்கும் காயத்ரிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு மகா வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டு அன்னபூர்ணி ரொம்ப கோவமாயிடுறாங்க. உனக்கு இந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்தால் இதை இதோட நிறுத்திக்கோ மகா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மகா அப்புறம் தனியாக யோசிக்கிறாங்க, இல்லை இசக்கிக்கும் காயத்ரிக்கும் எப்படியாவது நான் கல்யாணம் பண்ணி வச்சே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து வர்ற ப்ரோமோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.